ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது சமூக வலைத்தளத்திலும் சரி, அதிகளவிலான பேர்களுடைய வாய்களிலும் சரி முணுமுணுக்கின்ற ஒரு விடயம், இல்லாட்டி பேசக்கூடிய ஒரு விடயம் இசாரா செவ்வந்தியினுடைய கைது நடவடிக்கை சார்ந்து அதான் சொல்லப்பட்டிருந்தது. ஒரு சிறிய குற்றம் செய்கின்றவரை ஒரு காவல்துறையினர் தேடுகிறார், போலீசார் தேடுகிறார், சிஐடி தேடுகின்றது என்று சொன்னால் அந்த குற்றவாளிக்கு கொஞ்சம் நடுக்கத்தை உண்டு பண்ணும். ஐயோ என்ன தேடிக்கொண்டிருக்கின்றார்களே, வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அப்ப கொஞ்சம் அவதானமாக இருக்கணும், சிகப்பு எச்சரிக்கையோடு தேடப்பட்டு கொண்டிருக்கிறது, என்னுடைய பெயர் பட்டியலெல்லாம் இன்டர்போல் இதுல வந்திருக்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டோடு சற்று பயமாக இருக்கும். அதையும் சார்ந்த அந்த சமூகத்தில் இருக்கின்றவர்கள் இவரை போலீஸ் தேடுதா, இவரை சிஐடி தேடுதா என்கின்ற மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கும். ஆனால் அந்த இசாரா செவ்வந்தியை, அந்த பெண்ணை குற்றம் சார்ந்து கைது செய்வதற்கு இத்தனை மாதங்கள் எடுத்த பிற்பாடு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் நேபாளத்தில் என்பது மிகப்பெரிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தாலும் சமூக வலைத்தளத்தை துறந்தா சொல்லுகின்ற ஒரு விடயம், தண்ணி காட்டிய பெண், காவல்துறையினருக்கு போலீசாருக்கு தண்ணி காட்டிய பெண், போலீசாரை அலைய விட்ட பெண், போலீசாருக்கு சரியான அடி கொடுத்த பெண், போலீசாரை திணற வைத்த அப்படி என்கின்ற வகையிலான பல பெரிய பெரிய வசனங்களை போட்டு சமூக வலைத்தளத்தில் அந்த பெண்ணை பற்றிய பதிவுகள் இந்த இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற நகர்வு வருகின்றது. சற்றே இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், ஒரு குற்றவாளியை போலீசார் தேடுதல் என்பது வந்து அவர்களுடைய சட்டத்தின் நடவடிக்கை. அவ்வாறு இருந்தாலும் உடனடியாக அவரை கைது செய்யவில்லை என்றாலும் அவரை தேடி இருந்தார்கள், மக்களுடைய உதவி கோரி இருந்தார்கள், பல வகையில் அவர்களுடைய நகர்வுகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருப்பினும் அவரை கைது செய்யப்பட்டதன் பின்னரும் எங்களுடைய மக்கள் இவ்வாறான ஒரு விழிப்பை ஏற்படுத்துகின்றவர், சிங்கப்பெண், ஒரு தண்ணி காட்டிய பெண், அலற விட்ட பெண், திணறடித்த பெண், இவ்வாறான வசனங்களை போடுவது என்பது எந்த அளவுக்கு ஆரோக்கியமான விடயமாக இருக்கின்றது எங்களுக்கு மத்தியில என்பது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. காட்டி கொடுத்தது இவர்தான் இசாரா செவ்வந்தி. பலபரப்பு அவர் அந்த வழங்கியிருக்கிற அந்த வாக்கு மூலம் மூலம் ஒரு பரப்பான விடயங்கள் வந்து வெளிவந்திருக்கின்றது. இதால் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஜார் ஜார் என்பதெல்லாம் வெளிவரப்போகின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. சரி, அப்படி இருந்தாலும் அது சார்ந்து பார்ப்போம். எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என கைது செய்யப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி சொல்லியிருந்தார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள செவ்வந்தி நீண்ட காலமாக தலைமறைவில் இருந்து வந்தார். எனினும் சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து வைத்து துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கி ஒன்றை கொண்டு சென்று வழங்கியதாக கூறப்பட்ட இஷாரா செவ்வந்தி தலைமறையாகி இருந்தார். இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு தழுவிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்த போதிலும் காவல்துறையினரால் கைது செய்ய முடியாது இருந்த நிலையில் எட்டு மாதங்களுக்கு பிறகு அவர் தற்போது நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் இணைந்து சந்தேக நபரான செவ்வந்தியை கைது செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொன்னார். பாலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ரொஹான் உலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் ஆய்வாளர் ஹிரான் டி சில்வா ஆகியோர் நேபாளத்தில் நடத்திய சோதனையில் இந்த பாதாள உலக குழு கும்பல் கைது செய்யப்பட்டது. நேபாள காவல்துறை மற்றும் இன்டர்போல் அதிகாரிகளின் உதவியுடன் சென்ற ஹன் உலுகல இந்த குற்றவாளிகளை கைது செய்திருந்தார். ஹெகல் பத்திர பத்மேயிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இசாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை காவல்துறையினரால் அடையாளம் காண முடிந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்காக செவ்வந்திக்கு கே ஜே கே பாய் உதவி செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதோடு இவர் மூலமாக செவ்வந்திக்கு இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட ஹெகல் பத்திர பத்மே பணம் வழங்கியதாகவும் தெரிய வந்திருக்கு. ஏழு மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாகி இருந்த போதும் வெறுப்பு நிலை ஏற்பட்டது. இலங்கை செல்லலாம் என எண்ணிய போதும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். சிறப்பு அதிரடி படையின் நடவடிக்கையின் காரணமாக நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது இந்த தகவல்களை அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கிறார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்களை விரைவில் இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் ஜோ கே வுட்லர் தெரிவித்திருந்தார். இசாரா செவ்வந்தி உள்ளடங்களாக ஐந்து நேபாளத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஐவர் அதாவது வந்து விசேட சோதனையின் போது கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுள் நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படுகின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் உட்பட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற சுமார் நாற்பது திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு இன்டர்போல் மூலம் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் சொல்லியிருந்தார். இவ்வாறு சிகப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டவர்களுள் இசாரா செவ்வந்தியும் ஒருவர் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்ட பதினெட்டு பேர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி ஒன்றும் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்ற ஒரு விடயம் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. அவர் பதுங்கியிருந்த அந்த வீட்டுக்கு உதவி அந்த வீட்டில் தங்கியிருந்தவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். அவர் தங்கியிருப்பதுக்கான என்கின்ற பெயரில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கனேமுள்ள சஞ்சீவ புதுக்கடை இலக்கம் ஐந்தாம் நீதவான் நீதிமன்றத்துக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இருபத்தைந்து வயதான பெங்குர தேவகே இசாரா செவ்வந்தி இந்த கொலையின் உதவியாகவும் உடந்தையாகவும் செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இவர் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை வழி நடத்தியதாகவும் திட்டமிட்டு கொடுத்ததாகவும் காவல்துறை விசாரணையில தெரிய வந்திருந்தது. துப்பாக்கிச்சூடு நடந்த நாளில் இருந்து அவர் தலைமறைவாகி இருந்த நிலையில குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள பாதுகாப்பு படையினரால் செவ்வந்தியை கைது செய்வதற்கு சிறப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட குழுவில் கம்பகா மற்றும் நுகேகொடையைச் சேர்ந்த இரண்டு பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதிக்கும் உள்ளடங்கலாக காவல்துறையினர் சொல்லியிருந்தார்கள். செவ்வந்தியுடன் சிக்கி யாழ் தம்பதி, அதாவது தலைநகர் கத்மாண்டுவில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் இசாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை கைது செய்யப்பட்ட ஹனேமுல சஞ்சீவ படுகொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான செவ்வந்தி உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், நாட்டினுடைய நிலைப்பாடு சார்ந்து ஒரு இவ்வாறான நிலைப்பாடுகள் இருக்கின்ற பொழுது இப்பொழுது அதிகளவிலான அறிக்கைகள் வெளிவந்திருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லுகின்றார், இசாரா செவ்வந்தியை கைது செய்திருக்கின்றோம், அவரை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம், தொடர்ச்சியாக அவருடைய நகர்வுகள் சார்ந்து சரியான திட்டமிடலோடு எங்களுடைய வேலைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது, இந்த குற்றவாளிகள் சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பது. இன்னொரு விடயம், இசாரா செவ்வந்தி இங்கே இருக்கின்றார், கனேமுல சஞ்சீவை கொலை செய்திருக்கின்றார், ஆனால் அவருடைய அந்த காசு கொடுக்கல் வாங்கல் என்பது எங்க சென்றிருக்கின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஏன் இவர் கொலை செய்வதற்கு உதவியாக இருந்திருக்கிறார், இதற்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்பதையும் யாருடைய பழிவாங்கலில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றது என்பதையும் வெகு விரைவில் கண் கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக அந்த அதனுடைய நகர்வுகள் சார்ந்து தாங்கள் அது தங்களுடைய திட்டமிடல்களையும் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக உதவி காவல்துறை மாதிபர் சொல்லியிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நிறைய நகர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில நாங்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நாட்டில சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். இது இவருக்கு வழங்க போகின்ற தண்டனையை பார்த்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல சிங்கப்பெண், தெறிக்க விட்ட பெண், அலைய விட்ட பெண் இவ்வாறான இல்லாட்டி பல வகையிலான அந்த விழிப்பை ஏற்படுத்தக்கூடிய இல்லாட்டி ஒரு பெயரை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் சற்று சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இசாரா செவ்வந்தியினுடைய நகர்வுகள் நேற்றைய நாளில் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தாலும் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில மிக முக்கியமான ஒரு நகர்வாக எடுத்தது வந்து இந்த சமூக வலைத்தளத்துல அந்த பெண்ணுக்கான இல்லாட்டி அந்த குற்றவாளிக்கான கொடுக்கப்படுகின்ற அந்த விழிப்புகள் ஏன் இவ்வாறான பதிவுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் நாம் சிந்தித்து செயற்பட வேண்டும். எங்களுடைய சமூகம் சற்று முன்னேற வேண்டிய நிலை இன்னும் இருக்கின்றது என்பதை தான் இந்த இவ்வாறான பதிவுகள் வெளிக்காட்டி கொண்டு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இவருடைய நகர்வுகள் சார்ந்தும் இவரை ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு வருகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம். வணக்கம்.